வைகாசி மாதமும் நந்திக்கடலும் தமிழ் மக்களின் நீங்கா நினைவாக பதிந்தமைக்கு, நந்திக்கடலுடன் வயல்வெளிகளும் பாலைமரச் சோலையும் சூழப்பெற்ற வற்றாப்பளை அம்மன் கோயிலும் வலுவான காரணமென்பதில் ஐயமில்லை. பதினெண் கீர்த்திகள் பெற்ற சிலப்பதிகார நாயகி கண்ணகி மதுரையை எரித்து வெஞ்சினம் கொண்டு சுற்றித் திரிந்த தருணத்தில், ஆங்கே வன்னியில் முல்லைத்தீவிலுள்ள வற்றாப்பளை என்னுமிடத்தில் மனம் குளிர்ந்து சீற்றம் தணிந்ததாக நம்பப்படுகிறது. ஒரு காலத்தில் நந்திக்கடலோரத்தில் ஒரு முதுமை வாய்ந்த அம்மையார் ஒருத்தி வேப்பம்படவாளில் இருப்பதைக் கண்ட சிறுவர்கள் மரத்திற்கு அருகே ஒரு குடிசை அமைத்துக் கொடுத்ததுடன் உண்பதற்கு பொங்கலும் செய்து கொடுத்தார்கள். அற்புதங்கள் பல நிகழ்த்திய அவ் அம்மையார், நான் வைகாசி திங்களன்று திரும்பவும் வருவேன் எனக் கூறி மறைந்தார். அன்று தொட்டு இன்று வரை ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதத்து பூரணியை அண்டிய திங்கட்கிழமையில் பொங்கல் வைத்து வழிபட்டுக் கொண்டிருப்பது இங்கே சிறப்பாகும்.